ஐ ஃப்ரெண்ட்ஸ் எம் சி தன்னிலா சேனலில் பாட்டு கேட்போம் உனக்கென உனக்கென பிறந்தேனே உயிரென உணர்வென கலந்தேனே உனக்கென உனக்கென பிறந்தேனே உயிரென உணர்வென கலந்தேனே இதயத்தை இதயத்தை இழந்தேனே இமைகளில் கனவுகள் சுமந்தேனே உனக்கென உனக்கென பிறந்தேனே உயிரென உணர்வென கலந்தேனே திருவிழா போல காதல்தான் அதில் நீயும் நானும் தொலைவோமா தினசரி செய்தித்தாள்களில் நம்மை தேடும் செய்தி தருவோமா ஜெயத்தை போல் உனது பெயரை தினம் எழுதி பார்க்கிறேன் கிளி ஒன்றை வாங்கி உன் பெயரை கூறி தினம் சொல்ல கேட்கிறேன் அடி ஒரு கோலு சில் கோலு சின் ஓசை வரை கேட்கிறதே உனக்கென உனக்கென பிறந்தேனே உயிரென உணர்வென கலந்தேனே இதயத்தை இதயத்தை இழந்தேனேமைகளில் கனவுகள் சுமந்தேனே கடலாக நீயும் மாறினாள் அதில் மூழ்கி மூழ்கி அழையாவே நெருப்பாக நீயும் மாறினாள் அதில் சாம்பலாகம் வரம் கேட்பேன் அரிதாரம் பூசம் ஒரு வானவில்லை பரிசாக கேட்கிறேன் அகல் ஆகாய நிலவை உறவோடு பார்க்கிறேன் போது உன்னோடு பேசும் கனவுகள் வேண்டுகிறேன் உனக்கென உனக்கெனை பிறந்தேனே உயிர உணர்வன கலந்தினே உனக்கென உனக்கெனை பிறந்தேனே உயிர உணர்வன கலந்தினே இதயத்தை இதயத்தை இழந்தேனே இமைகளில் கனவுகள் சுமந்தேனே உனக்கென உனக்கென பிறந்தேனே உயிரென உணர்வென கலந்தேனே உனக்கென உனக்கென பிறந்தேனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் தினமும் என் பாடலை கேட்கும் என் அன்பான உறவுகளுக்கு தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் என்றும் உங்கள் அன்பு சகோதரி பன்முகாளுமை எம் சீதா